சொல்லும் செயலும் ஒருநிலைப்பட்ட நிலைகளோடு இருக்க வேண்டும் என்பதனுடைய இலக்கணம்தான் மனித வாழ்க்கையினுடைய தத்துவம். மனிதனெல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். ஆனபோது மனிதனுக்கு ஒன்று மட்டும் விளங்கவில்லை, மனிதனாக வாழ்வதற்கு மனிதனுக்கே தெரியவில்லை என்று ஒரு கவிஞன் பாடல் பாடினான். மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான், ஆனபோதும் மனிதனுக்கு ஒன்று மட்டும் விளங்கவில்லை, மனிதனாக வாழ்வதற்கு மனிதனுக்கே புரியவில்லை. மனிதனுக்கே புரியலை புரியலைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சாப்பிட்றான், ஆடைகள் போடுறான், உடைகள் உடுத்துறான், அலங்காரம் பண்ணுறான், பணம் சம்பாத்தியம் பண்ணுறான். நான் என்ன வாழ தெரியாமலா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு கேள்வியை நம்மள்கிட்ட கேட்பான். அவன் பார்த்த மனிதன் யார்? இவன் சொல்லுகிற மனிதன் யார்? வாழுகின்ற மனிதன் யார்? வாழ்கின்றாய் நீ வாழாத நெஞ்சே. திருவாசகம். ஆழ்கின்றாய் அவல கடலாய வெள்ளத்தே, சூழ்கின்றாய் கேடு சொல்கின்றேன் உனக்கு. அதனுடைய வார்த்தை என்ன? மனிதா, நீ வாழ்கிறாய் எங்கே? இந்த பூதளத்தில். ஆனால் நீ வாழவில்லை எங்கே? இறைவனுடைய மெய்யுலகத்தில். அதான் வாழ்கின்றாய் நீ வாழாத நெஞ்சமே. நீ பூலோகத்தில் மனுஷனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க, ஆனால் ஆண்டவனுக்கு ஒப்பான ஞான உலக வாழ்க்கையில் நீ வாழலடா. இன்னும் இந்த பொருளும் பொன்னும் நிறைந்து கிடக்கிற மாய உலகத்தில் நீ மலிந்து கிடக்கிறாய், ஆனால் ஞான உலகத்தில் நீ வாழலைன்னார். அதுதான் திருவாசகத்தில் வாழ்கின்றாய் நீ வாழாத நெஞ்சே. இங்கே வாழுகிற ஞான உலகத்தில் நீ வாழலை, நீ வாழாத நெஞ்சமாக இருக்கிறாய். சூழ்கின்றாய் கேடு, பாசம், பற்று, பணம், பதவி, ஆசை, கோபம் என்னும் நாலு கால விலங்குகளிலே தன்னுடைய உலக வாழ்க்கையை மாட்டிக்கிட்டு இன்னும் தத்துவ பரீட்சித்து என்னும் ஒரு அற்புதமான வாழ்வு நிலைக்கு வராமல் பல வகையிலும் வேதனைகளையும் துன்பங்களையும் நீ சூழ்ந்து கொண்டு தவிக்கின்றாய். அந்த தவிப்பின் காரணத்தினால், அடுத்த வார்த்தை மிக மெய்யான வார்த்தை, வீழ்கின்றாய் அவல கடலாய வெள்ளத்தேன். வீழ்தல் எங்கேயோ போய் விழுந்துட்டான்னு சொல்லலை, அவலம்னா பிறவி, மீண்டும் பிறக்கக்கூடிய பிறவி என்னும் கடலில் போய் நீ வீழ்ந்துட்டப்பா, உன்னை நீ மீட்டுறது மிக கஷ்டம், உன் கர்மா இப்படித்தான் போய் விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டார் திருவாசகத்தில் மாணிக்க வாசகர்.
இப்போ புரிஞ்சுக்காங்க, மனிதனாக வாழ்வதற்கு மனிதனுக்கே புரியவில்லைங்கிற வார்த்தையை இங்கே எடுத்து கொண்டு வாங்க. மெய்யுலகில் ஞான உலகில் வாழ்வதற்குரிய வாழ்க்கையை மனிதன் இன்னும் புரியலை. பொய்யான பொருளும் பொன்னும் சேர்த்து வாழக்கூடிய மாய உலகத்தை தான் புரிந்திருக்கிறான். அதனால் அவன் சாதாரண மனிதன்தான், ஞானம் நிறைந்த உத்தம மனிதனாக அவன் வரவில்லை என்பதைத்தான் மனிதனாக வாழ்வதற்கே மனிதனுக்கே விளங்கவில்லை, மனிதனுக்கே விளங்கவில்லை, மனிதனுக்கே அது புரியலை அப்படின்னு சொல்கிறார். சினிமா பாட்டு, ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய தத்துவம் இவ்வளோ நிறைவானதாக இருக்குது. அடுத்து இந்த மனிதனாக வாழ்வதற்கு என்ன புரிந்தால் முடியும் அப்படிங்கிறது மிக மெய். கண்ணால் உலகத்தை பார்த்தோம். பவணந்தி முனிவர் வந்து நன்னூலில் சூத்திரம் எழுதுவார். அந்த சூத்திரத்தை கொஞ்சம் படித்து பார்த்தீங்கன்னா, செறிது இனிது காட்டி செவ்வன ஆடி போல் விளக்குவது சூத்திரமாம் அப்படின்னு சொல்வார். செறிது இனிது காட்டி செவ்வன ஆடி போல், கண்ணாடி சின்னதாக இருக்கும், முகம் பார்க்குற கண்ணாடி சிறியது தான். ஆனால் அந்த கண்ணாடிக்குள்ளே ஒரு பெரிய மலையவே நம்ம பார்த்துடலாம். அந்த மலையை கூட அந்த கண்ணாடிக்குள்ளே பார்த்துடலாம். உண்மையா இல்லையா? பெரிய ப நம்ம சைடில் கண்ணாடி வச்சுருக்கோம் வண்டி ஓட்டும் பொழுது, பின்னால் வரக்கூடிய பஸ்ஸு அந்த கண்ணாடிக்குள்ளே தெரியும் முழுசாக. அந்த பெரிய பஸ்ஸை கூட ஒரு பெரிய மலையை கூட கண்ணாடி சிறிய கையகல கண்ணாடிக்குள்ளே காட்டினது மாதிரி பெரியோர்களுடைய வார்த்தை சூத்திரம் மாதிரி ஒரே வார்த்தைக்குள்ளே ஒரு பெரிய ஆன்சரே அதில் உள்ள மறைந்திருக்கும். அதுதான் ஃபார்முலா. உண்மையா இல்லையாப்பா? மேக்ஸ் முற்றொருமை சூத்திரம், ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய ஃபார்முலாக்கள், இவைகள்லாம் பார்த்தா இந்த ஃபார்முலா பூராமே ரெண்டு அடிகளில் இருக்கும், ஒரு சின்ன தீசிஸில் தான் இருக்கும். ஆனால் அதுக்கு உள்ள பெரிய காம்போசிஷன் எழுதக்கூடிய அளவுக்கு ஆன்சர்கள் இருக்கும், விடைகள் இருக்கும். அப்போ இரண்டு அடிகளுக்குள்ளே ஒரு பெரிய மகத்துவம் மிகுந்த விடைகளை விளக்கும் சூத்திரங்களைப் போல கோடிட்ட வார்த்தைகள் மூலமாக மகான்களும் ஞானியர்களும் நமக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி இந்த உலகத்தில் வாழறதுக்கு வழிகாட்டியிருக்கான். அந்த வாக்கு தான் மகான்களுடைய ஞான வாக்கு. அந்த வாக்கு மகான்களுடைய ஞான வாக்கு. செறிது இனிது காட்டி செவ்வன ஆடி போல், அதான் செவ்வன ஆடினா கண்ணாடி, கண்ணாடிக்குள்ளே இந்த உலகத்தையே பார்த்துடலாம். அந்த கண்ணாடி தன்னை பார்த்ததாக சான்றில்லை.
கண்ணாடி கண்டுபிடிக்க கண்ணாடியை வந்து கண்டுபிடித்த முதற்காலம் பட்டணத்தில் உலாவிக் கொண்டு இருக்கிற ஒரு காலத்தில் ஒரே ஒரு செல்வந்தன் வெளிநாட்டுக்கு சென்று வந்து தன்னுடைய ஊரில் இருக்கும் பொழுது அவங்க வீட்டில் குப்பையை கொண்டு போய் வெளியில் போட்டாங்க. ரோட்டில் ஒன்று மினுங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ அகலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கண்ணாடியை ஒரு ஆம்பளை எடுத்து கொண்டு வந்து தன்னுடைய வீட்டில் ஒரு பெட்டிக்குள்ளே வச்சுருந்தார். அந்த தினமும் எந்திப்பார், அந்த இதை பார்ப்பார், கண்ணாடியில் பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு வந்துடுவார். இதை ஒரு பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே இருந்தா, என்ன இந்த போகிறான், பெட்டியை திறக்கிறான், ஒரு சிரிப்பு சிரிக்கிறான், வந்துக்கிட்டே இருக்கான், என்ன அர்த்தம்? இவன் போன அன்னைக்கு நம்ம ஒரு நாள் பார்க்கணுமே அப்படின்னு அவன் திட்டம் போட்டான் மனசுக்குள்ளே. ஒரு நாள் அவர் பார்த்துட்டு வெளியில் போனோடனே இவர் விறுவிறுன்னு போனால் பெட்டியை திறந்தான், கண்ணாடியை பார்த்தா, பார்த்துட்டு ஒரு வார்த்தை சொன்னான், இந்த பொம்பளையை தான் இந்த போட்டாவில் இவன் பார்த்து பார்த்து பல்ல காட்டுறானா அப்படின்னா. நீங்கள் நல்லா புரி என்ன புரிஞ்சுக்க சொல்லுங்கள். கண்ணாடியில் இந்த பொம்பளையுடைய உருவம் தெரியுது, ஆனால் அவ தெரிஞ்சுக்கிட்டா இது யாரோ ஒரு பொம்பளையுடைய போட்டான்னு புரிஞ்சுக்கிட்டு இந்த போட்டா இந்த மூதேவியைத்தான் பார்த்து ஒவ்வொரு நாளும் இவன் பல்ல காட்டிக்கிட்டு இருக்கானா, வரட்டும் அவனை நான் பார்த்துக்கிடுறோம்னா. அப்போ அந்த கண்ணாடியை ரொம்ப காலம் கழித்து தான் கண்டுபிடிச்சாங்க. கிராமத்துக்குள்ளே அன்னைக்கு தான் வந்திருக்கு. அன்னைக்கு தான் கண்ணாடியினுடைய தத்துவம் தெரிஞ்சுது. இப்போ அவர் வந்த பிறகு அதை எப்படி சமாதானப்படுத்திருப்பாங்க, அது நம்ம விளக்கம் தேவையில்லலாம். விஷயம் இதுதானே. அவ்வளோ அதிசயமான ஒரு பொருள் என்பது தான் கண்ணாடி இங்கு விளக்கப்படுகிறது. இப்போ கண்ணாடியை சொல்லிட்டோம். கண்ணாருரித்த மன்னான் அருணகிரிநாதர் சொல்றார். முருகப்பெருமான் யார் தெரியுமா? கண்ணாருரித்த மன்னான் கண்ணாடியில் தடங்கண்ட வேலா. ரொம்ப அருமையான வார்த்தை, நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். கல்லிலே நார் உரித்த மன்னன், கல்லிலேயே நார் உரித்துறார். அவ்வளோ பெரிய ஞானமும் பக்குவமும் சக்தியும் உடையவர் முருகன். அதான் சொன்னார் கண்ணார் உரித்த மன்னா. அடுத்து சொல்றார் கண்ணாடியில் தடம் கண்ட வேலா. கண்ணாடியில் எப்படியா தடம் பார்க்க முடியும்? ஆனால் கண்ணாடியில் தடம் பார்த்தாராம். அங்கே சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? முன்னாடி கண்ட கோணில் கண்ணாடியில் தடம் கண்ட வேலா. ஒருத்தன் முகத்தை பார்த்த உடனே அவன் கண்ணில் இருக்கக்கூடிய ஒளியில் இவன் நம்மளை என்ன நினச்சிருக்கிறாங்கிறது அந்த கண்ணினுடைய ஒளியின் சிதறல் ஆடல் பாடலில் அந்த அதிர்வில் அவன் உள்ளத்தை கண்டுபிடிச்சிட்டான் முருகன்.
நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த கண்ணில் இருக்கக்கூடிய அதிர்வு அலைகளிலையும் ஒளி மயக்கத்திலையும் அவன் உள்ள எப்படி இருக்குங்கிறத முருகன் கண்டுபிடிச்சார். அதுதான் கண்ணாடியில் தடம் கண்ட வேலா. உன்னுடைய உள்ளம் எந்த பாதையில் போகுதுங்கிறத கண்டுபிடிச்சவன் முருகப்பெருமானார். அதனால தான் முருகன் ஞானக்கடவுள். அதான் முருகன் ஞானக்கடவுள். அதை மாதிரி ஒரு மனிதனுடைய உடலில் இருக்கிற உறுப்புகள் கோபம் வரும் பொழுது மனிதனுடைய மூச்சு கொஞ்சம் தன்னை அறியாமல் வே அந்த கண்ணுடைய அதிர்வில் மனிதனுடைய உள்ளத்தை பார்த்துக்கிடலாம். அதுதான் மெய்ப்பாட்டு இயல் தொல்காப்பியத்தில். மெய்யினா என்னது? உடம்பு. உடம்பு பாடு என்றால் அசைவு, இயக்கம். உடலுடைய அசைவு, பார்வையின் தன்மை. கோபம் வரும்பொழுது மூச்சு வந்து ஸ்பீடாகும். அந்த மூச்சை கவனித்தவன் ஐயா கொஞ்சம் கோபத்தில் இருக்காருன்னு கண்டுக்கலாம். சினந்து பேசுறதுக்கு ஆரம்பிக்கும் பொழுது காது பக்கத்தில் அப்படி ஒரு மெய்சிலிர்ப்பு ஏற்படும். இப்படி அம்மா இப்படி ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு நேரத்தில் தன்னை தன்னுடைய அடையாளங்களை இந்த உலகத்துக்கு காட்டும். அதில் ரொம்ப காட்டுறது என்னது? கண். அந்த கண்ணை வச்சு இந்த உலகத்தையே பார்த்துக்கலாம். ஆனால் அந்த கண் தன்னை பார்க்காதுடா. அதான் உண்மை. அந்த கண் தன்னை பார்க்குமா? அதைத்தான் திருவள்ளுவர் சொன்னார், ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு. பிரத்தியாருடைய குற்றத்தை நீ பார்க்குற, ஆனால் உன்னுடைய குற்றத்தை நீ பார்த்துட்டேன்னு சொன்னாலே இந்த உலகத்தில் நீ உயர்ந்தவனாயிரு வேண்டாம். ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின், நீ பார்த்த அதை மட்டும் பார்க்குறேன்னு சொன்னால் அது தப்பு. அதை நீயும் உன்னையும் பார்த்துக்கிட்டனா இந்த உலகமே உத்தமமாக வாழ தகுதியாயிருந்தார். அதுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்ததில் அவதார புருஷனில் ஸ்ரீராமர். ராமாயண காலத்தில் ராவண ஆதிகள் அசுரரை எல்லாம் அழித்து விட்டு சீதையை கொண்டு வந்து கிட்கந்தா கடற்கரையை தாண்டி அப்படி கொண்டு வந்து ராமேஸ்வரம் பகுதியில் கடற்கரையில் வந்து பாவங்கள் தீர வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்து கடலில் மூழ்க வேண்டும் என்று நினைத்து ஸ்ரீராமர் ஆயுத்தமாகிறார். அப்பொழுது உடைகளை மாற்றினார். தோளில் இருக்கக்கூடிய வில்லை எடுத்து கீழே வைத்தார். அம்பரா துணியில் ஒற்றை அம்பு இருக்குது. எல்லா அம்புகளும் போரில் பரிசில் ஆயிடுது. ஒரு அம்பு இருக்குது. ஒற்றை அம்பை அம்பரா துணியில் வைக்கக்கூடாதுன்னு அந்த காலத்தில் அவங்களுக்குள்ள ஒரு விதிமுறை. உடனே கடற்கரையில் அந்த அம்பை எடுத்து ஒரு குத்து குத்தி வச்சார் மணலில்.
கொத்தி வச்சுட்டு அந்தால கடலில் போய் அருமையாக நீராடி பிரமாதமாக வந்து உடைகளையெல்லாம் கட்டி தலையை உயர்த்தி அம்பெடுத்து வில்லெடுத்து தோளிலிட்டு அம்பரா துணியை மற்றொரு தோளிலிட்டு எல்லாம் முடிந்ததப்பா இறைவா என்று நினைத்து குத்தி இருக்கிற அம்பை எடுத்தார். அந்த அம்பில் ஒரு தவளை குத்தி இருந்து காலையும் கையும் துடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஸ்ரீராமருக்கு கண்ணீர் வந்துச்சு. எல்லா பாவமும் தீர்ந்தது, என் அவதாரம் முடிந்தது, இனி போர் இல்லை, எவ்வுயிருக்கும் இடரில்லை என்று நினைத்தல்லவா இந்த கடலில் மூழ்கினேன் நான். இந்த அம்பை குத்தி எடுக்கும் பொழுது அந்த தவளையை நான் கொல்ல வேண்டிய நிலைமையாகிவிட்டதே. அப்பொழுது கேட்டார், தவளையே, இந்த அம்பை குத்தும் பொழுது நீ ஒரு சத்தம் விட்டிருந்தால் உன் உயிருக்கு ஆபத்தை நான் விளைவித்திருக்க மாட்டேனே, நீ தவறு செய்து விட்டாயே என்று நினைத்து அந்த ஸ்ரீராமர் கேட்டார். தவளை அருமையாக வேதனை துடிப்புடன் கூறியது, ராமா, எத்தனையோ பாம்புகளெல்லாம் என்னை கொல்ல வருகிற பொழுது ராம் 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 என்னும் திருநாமத்தை நான் சொல்ல சொல்ல என்னுடைய பகைவராகிய பாம்புகள் என்னை பக்கத்தில் வராமல் என்னை காப்பாற்றியது. அப்படிப்பட்ட திருநாமத்தின் சக்தியை பெற்ற நீயே என்னை கொல்ல வருகிற பொழுது நான் யார் நாமத்தை சொல்லி என்னை காப்பாற்றிக் கொள்வேன் அப்பா அப்படின்னு கேட்டார். அந்த வார்த்தையை கேட்ட ஸ்ரீராமர் கண்ணீர் வடித்தார். மனிதனாக இந்த உலகத்தில் பிறந்த மட்டும் முழு பாவத்தையும் முழு கர்மாக்களையும் யாராலும் தீர்க்க முடியாது என்பதை நான் உணர்ந்தேன். இந்த கர்மாக்கள் தொடர இன்னும் எத்தனை பிறவிகளோ, எத்தனை அவதாரங்களோ, எத்தனை விஷயங்களோ, இதை மீண்டும் தீர்க்குங்கால் என்னாலோ என்று நான் புரிந்தேன். மனிதனாக பிறந்த மட்டும் இவ்வுலகில் பல விதிமுறைகளுக்கும் கர்மங்களுக்கும் கட்டுப்பட்டு ஆக வேண்டும் என்பதை நான் உணர்ந்தேன். தவளையே, மண்டூகமே, நீ என்னை மன்னிப்பாயாக. என் அவதாரம் என் திருநாமம் சார்ந்த எந்த கோவிலிலும் உன்னுடைய வடிவத்தை வைத்து என் பக்தர்கள் உபகரணமாக வைத்து வணங்குவார்கள் என்று ஒரு வாக்கை கொடுத்தார் ஸ்ரீராமர். அதனால தான் ஸ்ரீராமர் கோயிலில், பெருமாள் கோயிலில் சங்கு வைப்பதற்கு ஆமை போல ஒரு வடிவம் இருக்கும், தவளை போல ஒரு ஸ்டாண்ட் இருக்கும். இப்படி மூன்று விதமான ஆசனங்கள் அதில் இருக்கும். இந்த ஆசனங்களை வைப்பதற்கு காரணம் அதுதான். இப்படி ஸ்ரீராமருடைய உள்ளத்தில் ஒரு சிறிய ஒரு தவளையை கொன்று விட்டோமே என்ற ஒரு வேதனை, தனக்குள்ளே உணர்ந்த ஒரு வேதனையை உணர்ந்ததுனால இன்னைக்கு ஸ்ரீராமருடைய குணம் எப்படிப்பட்டது, அந்த அவதாரம் எப்படிப்பட்டதுங்கிற அந்த உலகத்துக்கே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்படி எத்தனை மனிதனுடைய சரித்திரத்தை இந்த உலகத்துக்கு நம்ம சொல்லிட முடியும்?
முடியாது. ஆனால் எல்லா மனிதனும் தன் மனதால், தன் அறிவால், தன் உள்ளத்தால், உணர்வால் பக்குவமடைந்து எல்லோரும் போற்றும் வண்ணம் வாழக்கூடிய வாழ்க்கையை பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்கள் எல்லாரும் உள்ளமும் எப்பொழுதும் மாசற்ற நிலையில் இருக்க வேண்டும். என்னாலும் பிறருக்கு உதவி செய்கின்ற மனப்பான்மையோடு வாழ வேண்டும். யாரையும் ஏற்றுக்கொள்கிற தன்மையும் மன்னிக்கும் தருவாயவும் நீங்கள் ஆதரிக்க வேண்டும். மன்னிப்பு என்பதில் ஒரு அடையாளமும் ஒரு அழுத்தமும் உண்டு. அடுத்த குற்றம் செய்ய மாட்டான் என்று ஒரு உணர்வும் ஒரு உண்மையும் தெரிந்தால் அவனுக்கு மன்னிப்பை தாராளமாக வழங்கலாம். அந்த விளக்கம் தெரியாமலே மன்னிப்பை வழங்கி கொண்டு போனால் ஒரு பக்கம் குற்றம் வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஆகையால் ஆழ்ந்து ஆராய்ந்து தெளிந்து இந்த உலக மக்களோடு இணைந்து வாழ்ந்து நம்முடைய மனதில் என்றும் மாசற்ற நிலையாக இருந்து மாசிலாத மனமே ஈசன் கோயிலென்று உணர்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். வாழ்க வணக்கம்.